அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to N J F creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிம்பிளான அசத்தலான சைவ விருந்து தான் பார்க்க போகிறோம். எப்போதும் நான்வெஜ்ஜே சமைச்சிட்ருக்கோம் இல்லையா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி ஒரு சைவ சாப்பாடு செய்யலாமே அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, சாம்பார், ர பருப்பு ரசம், வத்த குழம்பு, அவியல், கேரட் கோஸ் அவரைக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், வடை, பாயசம், அப்புறம் அப்பளம். அவ்வளோதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது நான் உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சுருக்கேன் பொரியலுக்காக வேண்டி. பூண்டு வந்து வத்த குழம்பு, ரசம் அதுக்காகவும் வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வடைக்காகவும் சாம்பாருக்காகவும் வத்த குழம்புக்காகவும் உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். ரசம், வத்த குழம்பு, சாம்பார் இதுக்காகவே புளி புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன் பாயசத்துக்காக. கேரட், கோஸ், அவரைக்காய் கூட்டு பண்ண போகிறேன். சாம்பாருக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் அவியலுக்கு வாழைக்காய், கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லா வெஜிடபிள்ஸும் கலந்து அப்படியே போட்டிருக்கேன் அவியலுக்கு. அப்புறம் பச்சரிசியில் சாதம் வடிக்க போகிறேன். உளுந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் வடைக்கு. கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, வெள்ளை உளுந்தை விட. எங்கள் வீட்லேயே சொந்தமாக விவசாயம் பண்ண உளுந்து இது. எப்போதுமே நீங்கள் வடைக்கு கருப்பு உளுந்தை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இப்போ எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அவரைக்காய் கூட்டு பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான உடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி மூணாக கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ராஸ்மெல்லாம் போன உடனே நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்த அவரைக்காய், கேரட், கோஸ் மூணையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், அதுவே போதும். அப்புறம் ஜீரகத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹாஃப் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஹாஃப் டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். இது வேகட்டும். இப்போ நம்ம அவியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அவியலுக்கு இந்த மாதிரி காய்கறி எல்லாமே நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எந்த காய்கறி வந்தாலுமே இந்த மாதிரி நீளமாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம அவியல் செய்ய போகிற பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக, தண்ணியை கூட சில பேர் சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் வேகணுமேங்கிறதுக்காக வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை மூணாக கிள்ளி சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. நம்ம அவியல் வெந்திருக்குன்னு பார்க்கலாம். காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு, பார்க்கும்போதே தெரியுது. உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துடலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும் அவியலுக்கு, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதில் கடுகும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிடலாம். நம்ம தாளிச்சாச்சு. இதை நம்ம வந்து அவியலில் சேர்த்துடலாம். நல்லா வாசம் கமகமன்னு இருக்குது. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது அவியல் ஒரிஜினல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், தண்ணி த தண்ணியான தயிர் சேர்க்கக்கூடாது, கெட்டியான தயிர், ரொம்ப புளிக்காத தயிராக சேர்க்கணும். அவ்வளோதான், நம்மளோட அவியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைவ சாப்பாட்டில் அவியல் இல்லாமல் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அவரைக்காய் கூட்டை பார்க்கலாம். அவரைக்காய் கூட்டம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். சாம்பாருக்கும் ரசத்துக்கும் சேர்த்து நான் பருப்பு ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இதில் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்புறம் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் பருப்பு தண்ணி உங்களுக்கு மேலே வராமல் இருக்கும். இப்போ நம்ம இதை வேக வச்சிடலாம். குக்கரில் மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். வேகட்டும். நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம். பேனை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா நச்சிட்டு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம்.
உருளைக்கிழங்குல ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஹாஃப் டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். மூடி போட்டுருங்க, வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ரசத்துக்கு பருப்பு தனியாக எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பருப்பு ரசமும் வத்த குழம்பும் நம்ம மண் சட்டியில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இப்போது உருளைக்கிழங்கு நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரைஸும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. எப்போதுமே சைவ சாப்பாடுக்கு பச்சரிசியில் சாதம் வடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாம். இப்போது குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடானோடனே ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், வெந்தயம் கருகிடக்கூடாது. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் காஞ்ச மிளகா ஒரு மூணு மிளகா எடுத்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு இப்படி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலாம் பொரிஞ்ச பிறகு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம என்ன தான் சாம்பார் பொடி சேர்த்தாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மசாலா கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணால் மசாலா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் இதில் சேர்த்துடலாம். முருங்கைக்காவை மட்டும் வச்சுக்கலாம். முருங்கைக்காய் வந்து ரொம்ப வெந்துடும், அதனால் முருங்கைக்காய் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். பருப்பு ஆட் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். அப்புறமா பூண்டு பல் ஒரு நாலஞ்சு பல் சேர்த்துக்கலாம் தோல் உரிச்சிட்டு. நம்ம பெருங்காய பொடி இதெல்லாம் சேர்க்கும்போது, பூண்டுலாம் சேர்க்கும்போது கேஸ் ட்ரபிள்ஸ் எதுவும் வராது சாம்பார் சாப்பிடும்போது. இப்போ இதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு எப்போதுமே கல் உப்பு சேர்க்குறது நல்லது. இப்போ நம்ம இதில் சாம்பார் பொடி சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்தாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன், பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் குக்கர் விசில்லாம் போடல, சாதாரணமாக தான் காய்கறி வேக வைக்க போகிறேன். பாருங்கள், காய்கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆ, வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. ஒரு கொதி விட்ட பிறகு நம்ம இதில் புளிக்கரைசல் சேர்த்துடலாம். கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்த புளியை சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் புளிப்பு, உப்பு, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தாலே போதும்.
எல்லாத்துலேயும் இது போடுற?
இப்போது இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக சேர்க்கணும். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கருப்பு உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தோல் இருக்கிறது நல்லது தான். இப்போ நம்ம இதை கிரைண்டரில் வடைக்க அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிரைண்டரில் நம்ம உளுந்து போடும்போது தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துட்டு அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது வடைக்கு. அதாவது அதே மாதிரி நைஸாகவும் அரைஞ்சிடக்கூடாது. உளுந்து ஒரு முக்கால் பதத்தில் அரை பதத்தில் தான் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் உளுந்து. ஆனால் தண்ணி சேர்த்துட வேண்டாம், சும்மா தொளிச்சு விட்டாலே போதும் தண்ணி. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைஞ்சிருக்கும் போது நம்ம இதை எடுத்துடலாம். அரைஞ்சிருச்சு, இடத்துக்கு மாற்றிடலாம். ரைஸும் வடித்தாச்சு. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். வடைக்கு எப்போதுமே சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அப்புறம் இஞ்சி பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா ஒரு பெரிய மிளகாவாக அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
அப்புறம் கருவேப்பிலை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லிக்கீரையும் கொஞ்சம் மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மிளகு வந்து ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு அரை கப் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நான் அரை கிலோ உளுந்துக்குள்ளே மெஷர்மெண்ட்டு தான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. பால் மாதிரி நல்லா உருட்டிட்டு ஒரு விரலை தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி சென்டரில் ஒரு ஹோல் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஆயிலை ஹீட் பண்ணிடலாம். ஆயில் ஹீட்டாக இருக்கும்போதே ஃபஸ்ட்டு அப்பளத்தை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அப்பளம் பொரிச்சதுக்கு பிறகு நம்ம இதிலேயே வடையை பொரித்து எடுத்துடலாம். அப்பளம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடையை பொரிச்சிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவை உருட்டிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வடை பொரிஞ்ச மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே மாவு வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் சோடா பூ சேர்க்க மறந்துடாதீங்க. சோடா பூ சேர்க்கும் போது தான் வடை நல்லா உப்பி வரும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வடை சுட்டி எடுத்தாச்சு. வடையும் நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குன்னு பாருங்கள். கிறிஸ்பியாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பாயசம் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி கொஞ்சம் வெந்த பிறகு அதில் நம்ம சேமியா ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சேமியா வந்ததுக்கப்புறம் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுகர் இன்னும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இதில் மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஹீட் ஆன உடனே இதில் ஏலக்காய் மூணு சேர்த்துக்கலாம்.
பட்டை ஒரு துண்டு பெருசாக சேர்த்துக்கோங்க. இது மூணாக பிரிஞ்சு எப்படி தெரியுது. மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்ச பிறகு இதை முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதிகமாக கிட்ஸ் எல்லாமே முந்திரி பருப்பு அதிகமாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கிஸ்மிஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு நம்ம இதை பாயசத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சுகர் மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சூப்பரான சைவ விருந்து ரெடி ஆயிடுச்சு. ரைஸ், அவியல், ரசம், வத்தல்குழம்பு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அவரைக்காய் கூட்டு, அப்புறம் அப்பளம், வடை, தயிர் எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சூப்பராக சர்வ் பண்ண வேண்டியது தான். வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வெஜிடேரியன் சாப்பாடு ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் நான்வெஜ் தான் சமைக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.